சேஷாதிவம்சகலசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ஹ குருவரிய பதாத்யபங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவரிய சுத்தன் குணாத்யன் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. ஸ்ரீசைலேத்யாதி பிரணதோஸ்மி நித்யம். குருவெழுத்த குடிநீத்தரும் காமக்கரும் கண்விழுந்து குருவெழுத்தம் புக்குதிருவையில் உயிரின் குரல்களுக்கு குருவிருத்தம் புகுதாமல் குருகேர கோதரைத்தார் திருவிருத்தம் தூரகத்தினீர் திருநாட்டகத்தே. 75வது பாசுரம். 75வதுக்கு ஜென்மம் பல பல செய்து வெளிப்பட்டு செங்கொடிய கரம்பில் பொன்முகிலை விளக்கே வள்வாள் தண்டு கொண்டு உள்ளூர் விளக்கர் அசுரரே மாடப்படுகிறதா நானோ ஒரு குறையலனே அப்படின்னு எனக்கு ஒரு குறையில்லை அப்படின்னு சொல்லி மூணாம் பத்துல கடைசி திருவாய்மொழி. அதில் என்ன சொல்ற, நான் இந்த பக்கம் சேரவில்லை, சம்சாரங்கள் பக்கத்திலே சுந்தரமான பக்கம் இருந்தேன், எனக்கு என்ன சந்தோஷம் அப்படின்னு பெருமாள் குணகானம் பண்ணிட்டு முடிக்கிறார். அந்த மாதிரி இந்த பாசுரத்திலையும் ஆஹா உலாகின்ற கெண்டை விளையம்பு எம் ஆவியை ஊடுருவ உலாகின்ற நெஞ்சில் வெண்சிலை வாழ்முகத்தே புனிசிங்களை புலாகின்ற வேலை புணரியம் பள்ளி அம்மான் அடியார் நிலாகின்ற வைகுந்தமோ வையமோ நிலையிடமே. என்ன விஷயம் அப்படின்னா ரெண்டு கிழவித்துறையும் பண்ணும் இந்த ஆழ்வார் விஷயமாக சொல்லும். அது ஏது? கண்ணழகிலே ஈடுபட்டு இப்பேர்கள் கண்ணழகு உடையீர்களே, நீங்கள் இந்த லோகத்தவரா இல்லை உங்கள் இடம் வைகுந்தமோ இங்கே இருக்கிறதுனாலே ஐயமோ அப்படின்னு இல்லைன்னா மேல் லோகமா வைகுந்தத்தை வந்திருக்கிறீங்களா நீங்க அப்படின்றார். சந்தோஷப்படுறார். அவருடைய ஞானத்துக்கு பிராதானியம் கொடுத்து செல்கிறார். காதளவும் சென்று மீண்டு உலாவுகிற கெண்டை மீன் வடிவமான ஒளியம்பு, ஒளியை உடைய பெண்களாகிய அம்புகள் எம் ஆவியை ஊடுருவா, எமது உயிரை ஊடுருவி துளைக்கும்படி புலாகின்ற அவ்வம்புகளை பிரயோகிப்பதற்கு விளைகிற வெண்சிலை உருவமாகிற கொடிய வில்லை உடைய வாழ்முகத்தீர் ஒளியுள்ள முகமுடையவர்களே. ரெண்டு லைன்னால திருமுக மண்டபத்தில் இருக்கிற தோழியுடையவன் அந்த பாங்கியான நம்மாழ்வாருடைய திருக்கண் அழகை காட்டி வான்முகத்தீர் ஒளியுள்ள முகமுடையவர்களே, குனிசெங்கிடரு புலாகின்ற வேலை புடலையும் பள்ளியம்மான் வளைந்த வடிவமுள்ள செங்குகளை பொழித்து எரிந்து மீன் நாற்றம் வீசப்பட்டா அலை கிளறுகின்ற கடலை அழகிய படுக்கை இடமாக உடைய சர்வேஸ்வரர்கள் சீராப்தி சாயி எம்பெருமானதே அம்மான் சர்வேஸ்வரரே. அடியார் நிலாகின்ற வைகுந்தமோ வையமோ நம் நிலையிடம். பக்தர்களான நித்தியமுக்தர் விளங்கி வாழப்பெற்ற ஸ்ரீ வைகுண்டலோகமோ இந்த உலகமோ உங்களது இருப்பிடம் அப்படின்ட்டு பிரச்சனை. உடன்படுத்த நாயகன் நாயக்கியின் தோழியாரை பதிவினால் இது நாயக்கியும் தோழியும் ஒருங்கி இருந்த சமயம் நோக்கி நாயகன் அங்கு சென்று தன் கருத்தை குறிப்பிப்பதற்கு ஒரு வியாஜமாக ஊர் வினாவுகின்ற என்றான் என்றார். இந்த ஊர், இந்த ஊரா மேல ஊரா வைகுந்தமா ஒண்ணு பேசுறதுக்கு ஆதரவும் மீண்டு கெண்டை மீன் வடிவமான கண்களாகிய அம்புகளை எமது உயிரை ஊடுருவி துளைக்கும்படியாக அவ்வம்புகளை பிரயோகிப்பதற்கு வளைந்திருக்கின்ற புருவமாகிய கொடிய விலையுடைய அழகிய முகமுடையவர்களே என்று நாயக்கியையும் அவரது தோழியையும் விழித்தபடி ரெண்டு பேரையும் சேர்த்து சுந்தரிகளே திருமுகமண்டலமுடையவர்களே, கண்களை அம்பாகவும் புருவத்தை சிலையாகவும் வருடித்தல் கவி மரபு. கவிகளை காவியத்துக்குள்ளே விடையே சொல்றார். கையில் கொள்ளும் வில்லம்புகளால் பொருத்தும் உலகியல்பு போலன்றி முகத்தில் கொண்ட வில்லம்புகளால் பொருத்தும் சிறப்பு தோன்ற வான்முகத்தீர் எனப்பட்டது.
பின்னணிகை வலுவினா புவனா மேல் கண்டலை எதிர்கே இவ்வுலகத்தவரிடம் இவர்களது வடிவம் வடிவழகு மிக வேறுபட்டு சிறந்திருத்ததால் நும் நிலையிடம் வைகுந்தமோ என்றது. இவர்களை கண்டது இவ்வுலகத்திலே ஆதலாலே வையமோ வையத்து வாழ்வீர்கள் என்றபடி வையமா இந்த ஊரா இல்லை மேலே இருக்கிற ஊரா? எம்பெருமானுக்கு ரெண்டு விபூதி, நித்திய விபூதி மேலுலகம் மும்மடங்கு, லீலா விபூதி நான்கு இருக்கிற 4 மடங்கு. இப்பாட்டுக்கு உள்ளுரை பொருளாவது ஆழ்வாரது ஸ்வரூபத்தை கண்டு ஈடுபட்ட பாகவதர் அவரையும் அவரோட அவரது அன்பரையும் நோக்கி உமதிடம் அந்த நித்திய விபூதியோ என்று வியந்துரைத்தலாம். உலாகின்றா வான்முகத்தீர் பரந்த குளிர்ந்த நுண்ணிய விளக்கம் உடைய உமது ஞானத்தை எமது நெஞ்சிலே பதியும்படி செலுத்தும் முகமதிர்ச்சி உடையவரே என்று விழித்தபடி எம்பெருமானுடைய நித்தியமுக்தர் வசிக்கும் நித்திய விபூதியோ இந்த லீலா விபூதியோ உமது இருப்பிடம். ஆழ்வார் ஞானம் முதலியவற்றில் மகிமையால் முக்தர் என்று சொல்லும்படியோ அங்கிருந்து இங்கு வந்தவர் ஒருவர் என்றும் சொல்லும்படியோ உள்ள தன்மை இப்படி விகற்பித்து வினாவதற்கு காரணம். அன்றியும் பூர்ணானுபவம் கிடைக்கப் பெறாமையால் இவர் இவ்வுலகத்தவரோ என்றும் சம்சார சம்பந்தம் இல்லாமையால் அவ்வுலகத்தவரோ என்றும் சங்கை நிகழ்ந்தது என்றார். சரி, இதுக்கு ஒப்பான திருவாய்மொழி பாசுரம் அது சாமகானம் 3:10, மூணாம் பத்திலே 10வது. என்ன சொல்றார் இங்கே? எனக்கோர் துக்கம் இல்லை. அதுக்கு பின்ன பாசுரத்துக்குள்ளே லோக்கத்தார் இந்த மாதிரி இருந்துட்டாலே அப்படி என்றார். இவை என்ன விலை இருக்கேங்கிறபடியே நீ எப்படி இருக்கேன் அப்படின்னா சத்யா, நான் எம்பெருமானுடைய ரட்சணத்தில் இருக்கிறதுனாலே அஜாயமானோ பகுதா விசாயித்தேங்கிறபடியே அவன் ரட்சணத்திற்காக பண்ணின அவதாரங்களை அனுபவிச்சுருக்கேன். அந்த ரட்ச விரோதி, அந்த ரட்சணம் விரோதி நிரசன பூர்வகமாக நடக்கிறது. குணவான் கிருஷ்ண வீரியவான் என்று ராமாயணத்தில் ஆரம்பித்த மாதிரி எம்பெருமானுடைய குணத்தையும் வீரியத்தையும் அனுபவித்துக் கொண்டிருப்பவன் நான். சேவையா நித்திய சேவா பலந்தம் என்கிறபடியே உம்மை உலகம் சேவித்துட்டா நித்திய சேவா வரத்தை கொடுக்க வேண்டும் என்று திருவேங்கடமுடையான் சுப்பிரபாதத்தில் பிரார்த்திக்கும்படி நாவினால் இன்பமெய்தா அருள் புரிய வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். ஆறாவது வாசகத்துக்குள்ளே தேவதாந்தரம் தஞ்சமல்லா தன்னை பத்தினாரை விட்டுக்கொடான் அச்சுத்தனவன் ஆகையினால் எனக்கு ஒரு துக்கம் இல்லை. நான் அந்த பக்கம் சேரலை, சம்சார கர்மத்தை சேராததுனாலே எனக்கு ஒரு துக்கம் இல்லை, எனக்கு ஒரு துக்கம் இல்லை பிரதிமாசத்தின்னு சொல்றார். அஞ்சாவது பாசுரத்திலே வைதிக புத்திராயணத்தை அனுசரித்து அதன் அனுசரித்து எனக்கு ஒரு துக்கம் இல்லை. ஆறாம் பாசுரத்தாலே கிருஷ்ண குணங்களை அனுபவிக்கப்பட்ட எனக்கு ஓர் துக்கம் கந்தமில்லை. ஏழாம் பாசுரத்துக்குள்ள ஈஸ்வரனுக்கு இவ்விபூதியில் லீலாரச மாத்திரம் ஆகையினாலே அத்தை அனுபவிக்க எனக்கு கர்ம விஷயத்தை இல்லை. எட்டாம் பாசுரத்துக்குள்ளே மேன்மை அனுபவிக்கும் பராத்பர வஸ்து ஜெகத்ரட்சணா எனக்கு அகர்ம விஷயனாய் இருக்கும்படிய ஒரு ஸ்திதியை உண்டு பண்ணிடுறதால் எனக்கு ஒரு கர்ம விஷயத்தை இல்லை. அகடகடனா சமர்த்தமான வடதலை சாயியை அனுபவிக்கப்பட்ட எனக்கு ஓர் தளர்வில்லை, துக்கமில்லை. பத்தாம் பாதத்தாலே ஜெகச்சரீரியானவன் சத்தாதாரகனானவன் ஆகுமத்திற்கு விக்கிரகத்தோടെ அவதரிக்கும் அவன், அவனை பற்றின எனக்கு ஒரு கேடில்லை. ஸ்ரீ வைஷ்ணவ ஸ்ரீயிலே நடத்தி பரமபதத்திலே அவன் ஐஸ்வர்யம் இவருக்கு வழக்காய் இருக்கும் அப்படின்னா இங்கே அனுபவிக்கிறது. இவருக்கு வழக்காய் பரமபத ஐஸ்வர்யம் இருக்கும் அப்படின்ற கண்களாகிய அம்புகள் எம் உயிரை ஊடுருவி துருவி துளைக்கும்படி புருவமாகிய கொடிய வில்லையுடைய கொடியுள்ள முகம் உடையவளே, கங்குகளை கொடித்தெழுந்து அலவீசிற கடலை படுக்கை இடமாக உடைய எம்பெருமானுடைய அடியார்களானா நித்தியமுக்தர் வாழப்பெற்ற திருவைகுந்தமோ இல்ல இந்த நில உலகோ உங்கள் இருப்பிடம்.
அடியேன் இதர ஸ்தோத்திரத்துக்கு அனர்ஹகரனாய் தேவஸ்தோத்திரத்துக்கு அருகரனாயிருக்குவன் இந்த திருவாய்மொழி சொல்றது. பகவத் ஸ்தோத்திரத்துக்கு அருகரன் எனக்கு வேண்டுவதுண்டோ என்று விஷ்டராகிறார். அதே மாதிரி இந்த பாசுரத்திலையும் அந்த ஆழ்வாருடைய ஞானத்தை பார்த்து இந்த சுவாமி மேல் உலகத்தவரோ இல்லை நிலகத்தவரோ அப்பேற்பட்ட விஷதமமான ஞானம், அந்த ஞானத்துக்குள்ளே ஈடுபட்டு கண்டம்ன ஞானம் அதை பற்றி சொல்லுகிறேன். வேலுச்சமயம் பார்த்தால் நித்திய விபூதி இருந்தலாம், இங்கே இருக்கையாலே எந்த விபூதி அவரோடு சொல்லலாம். ஸ்வரூப பிரகாஷினாம் உத்தேசியம் நித்திய வாசம் அங்குள்ளார் இங்கு வந்து வந்த இருக்கும்படி பிரவிருத்தி விகாசம் ஊர்மை பிரகாசம் ஊகைகளும் இவர் படிக்கு ஒப்பில்லை. விருப்பத்து கேட்கின்றேன், சொரூப யாதார்த்த ஞானம் நிறைவேற்கிற வைகுந்தமா இல்லை வையந்தானேயோ என்று பிரார்த்திக்கிறார். சரி, வீட்டு சுவாமி என்ன சொல்றார் இந்த பாசுரத்துக்கு அப்படின்னா, இவருடைய ஆஸ்வாசாதிசயம் கண்ட அன்புடையார் இவர் திவ்யராயிருக்கிறாரோ இந்த விபூதியிலே இப்பதிசயத்தை பெற்றவரோ என்று விஸ்தராய் சென்ற பாசுரத்தை தலைவன் வாங்கியுடன் தலைவியை எதிர்பட்டு வேந்துரைத்த பாசுரத்தாரில் அருள் செய்கிறார். ரெண்டு பேரும் இருக்குச்சே, தோழி பெண்மகள் நாயக்கி ரெண்டு பேர் இருக்கிறதுக்குள்ளே அவருடைய கண் அழகை பேச்சு நீங்கள் எங்கிருந்து வந்தவர்கள், மேலுலகமா இவ்வுலகமான் கேட்கிறார். உலாகின்ற கெண்டைகளை எம்பு எம் ஆவியை ஊடுருவ குலாகின் நெஞ்சிலை வான்முகத்தீர் வெஞ்சிலை வான்முகத்தீர் புழையளவும் சென்று மீளுகையாலே உலாவா நிற்பதாய் கெண்டையான ஒளியை உடைய அம்புகளானவை என்னுடைய பிராணனை தோற்புயிலே போகாதே உள்ளுருவும்படியாக வளைந்து வியாபரிக்கிற உருவமாகிற கொடிய கலையை உடைய ஒளிவிஞ்சன் முகத்தை உடையவர்களே. நீண்ட பெரியவாய் கண்கள் அப்படின்னு காரவட்டம் கண் நீண்டிருக்கான்.
புனீசிங்கடரிப்புலாகின்ற வேலை புடரையும் பள்ளியம்மான் புனிசங்கை கீழ்ப்படுத்தி மேலே போய் தன் வெறி நாத்தத்தை உடைத்தான திரை கிளப்பத்தை உடைய கடலை அழகிய வடக்கையாக உடைய சுவாமியானவருடைய க்ஷீராப்திநாதர் வேலை என்று கரையாகவுமாம். அடியார் நிலா என்று வைந்த வைகுந்தமோ அவன் இருக்கும் பரமபதத்தில் பரத்துவர்கள் விசேஷத்த பாரதந்திரங்களை வடிவாக உடையவர்கள் நித்தியவாசம் பண்ணுகிற அடிவற்ற தேசமோ அந்த தேசத்து இடமே இல்லை. அங்கிருக்கிறவர்களுக்கெல்லாம் விசேஷத்தும் பாரதத்திலையும் நித்தபடி வையமோ அவனுடைய லீலா விபூதியோ வையம் என்ற விபூதிக்கு உபலட்சணம். நும் நிலை இடமே உங்களுடைய வாசஸ்தானமானது வைலட்சண்யத்தை பார்த்தால் நித்திய விபூதி என்பதாயிரா என்பது இங்கே காண்டியாரே எந்த விபூதி என்பதாய் இருப்பது என்கிற இத்தால் உலாகின்ற வித்தாதியாலே நித்திய விகாச பிரவிற்த்திசீலமாய் சீதள சுபாவமாய் பிரகாசத்தையும் கூர்மையையும் உடைத்தாங்கிருக்கும் இவ்வாழ்வாருடைய ஞானம் என்றபடி எம்மாவி இத்தியாதியாலே இந்த ஞானத்தையும் அன்புடையார் நெஞ்சிலே அவகாகமாம்படி பிரதிபாதிக்கமளவை பூவிக்ஷேபாதியான முகவிகாசத்தை சூச்சிப்பிக்கிறது. புனிஷங்கிடதி இத்தியாதியாலே சேஷத்திரூபித சுவாவனான சுத்தஸ்வபாவனை கீழ்ப்படுத்தி தன்னுடைய தௌராத்மியமே கண்டிக்கும்படியான மேலெழுச்சியுடைய சம்சார சாகரத்தை நாராயணத்தை பிரயுக்தமான சம்பந்தத்தாலே கைவிடாமல் நினைக்கிற சுவாமியானா என்று லீலாவிபூதி யோகம் சொன்னபடி அடியாரித்தியாதியாலே ஸ்வரூப பிரகாசமுடையா உத்தேசம் நித்திய விபூதி என்றும் இந்த விபூதியிலே ஆனாலும் நிமிப்பிரான் தவறு போந்தார் என்கிறபடியே அங்குள்ளார் இங்கே வந்தார் என்று சொல்ல வேண்டபடியாய் இருப்பதாயிற்று. போக்குவரத்து என்ன எம்பெருமான் ஆதியும் சோதுவரை அங்க வைத்து எங்க போறான், இங்க இருக்கிறவா ஆதியும் மேல போவா, மேல் தேர்ந்து போகிறான். விபதராவர்த்தரே விபதராவர்த்தரே அப்படின்னு கடைசியில் அங்கதான் போய் சேர்வா பகந்தர்கள் அப்படி என்றார். அந்த லோகம் எப்படி இருக்குன்னு மும்மடங்கு. அங்க என்ன இல்லை, பிணி பசி மூக்கு துன்பு இதெல்லாம் வந்ததில்லை.
எல்லாம் ஒரே மாதிரி இருப்பார். இந்த விஷயத்துக்காக கலந்திருக்கிற தலைமகன் கொண்டாடுகிறபடியிலே ஒரு வகையாதல் இயற்கையிலே ஐயமாதல். ஐயம் என்ன சம்சயம், என்ன சம்சயம், இந்த லோகத்து வாடா இந்த மாதிரி இருக்கிறாளா இந்த லோகத்துல அப்படின்னு வியந்து சொல்லும் சொல்கிறார். உலாகின்ற கெண்டை, உலாகின்ற கெண்டை போலேயாயிட்டு கண்கள் என் மௌக்கியம் இருக்கிறபடி கண் ஞானம். ஒளியம்பு இவன் பார்த்த போது பாராதே, பாராத போது பார்க்கையாலே வருவி தெரியாதபடி ஆனா கோலாய் வந்துரைக்கிறபடி எம் மாமியை ஊடுருவா. இதுதான் புறம்பொரு ஒரு மேலே தையாதே நம்மேலே தைப்பதாயிருந்தது. அதந்திரம் தோல்புரையிலே போவதென்றுக்கே பிராண நிலை தைப்பதும் ஆயிருந்தது. அதந்திரம் நோத்த நோன்பு அன்றி ஒருபாடுருவத்தை தைப்பதாய் இருந்தது. புலாகின்ற நெஞ்சிலை வான்முகத்தீர் எப்போதும் ஒக்க வளைந்திருப்பதாய் ஒரு வியாபாரம் பண்ண வேண்டாதே ஆட்சியிலே இலக்காரான் அடியும்படியாய் இராதிருக்கா உங்களோ பாரு கையிலே இருக்கை என்றுக்கே முகத்திலே இருப்பதானா வில்வர்த்தியான் என்றிருந்த முகத்தை விடையீர் என்றுக்கே வாள் என்று ஒளியாய் நெஞ்சிலையையும் ஒளியையும் உழைத்தான் முகத்தை உடையார் என்னவோ. புனிசங்கிடரி வலம்புரி முதலான செங்குகளை இடறி புலாகின்றா சக்தியார் என்றுள்ள திரைக்கிழக்கையுடைய கடலாடி அழகிய படுக்கையை உடைய சர்வேஸ்வரனுடைய ஆடியில் படுத்திருக்கிறவன் க்ஷீராப்திநாதன் க்ஷீரோதன் பிரதேசே. புலாகின்றா அச்செங்கினுடைய ஒளியாலே எப்போதும் பக்க பிரபார சமயமாயிருக்கிற கடல் என்னவுமோ. நித்திய விபூதியிலே பூர்வோக்கைக்கு ஓலக்கம் கொண்டு ஓலக்கம் கொடுத்திருக்கும் வரம்பிக்கே தன் சந்நிதியிலே கிளர்ந்து வருகிற திருப்பாற்கடலிலே புகுந்து குடில் கட்டி கிடப்பாரை போலே ஜெகத்ரட்சணார்த்தமாக வந்து கண்விழுந்தன இந்நீர்மையிலே போட்டு ஈடுபட்டிருக்கிற நித்தியசூரிகள் நித்தியவாசம் பண்ணுகிற ஸ்ரீவைகுண்டமோ அன்றைக்கே மானாவிச்சோலை போலே ஆலது அடிவனாய் காராச்சித்கமான அவன் வந்து முகங்காட்டி போம் விபூதியோ. மகாநவமியில திருவண்டிக்கு ஒரு பூஷணிக்காய் வச்சு எல்லாம் பண்றான். அவன் ஆசிரமம் எத்தும் போது ஒரு 4 மணிக்காக சாயங்காலம் மட்டும் அப்புறம் போயிடும். அந்த மாதிரி லீலாய் போகுது. உங்களுக்கு வாசஸ்தானம் ஏது?
வானவர் நாடு என்கிறபடியே அவர்கள் இட்டு வழக்காயிருக்கும் வரை அவ்விபூதி. அகங்காரம் மமக்காரங்களாலே ஈஸ்வர சுவாதந்திரம் நடையாடாதபடி பண்ணிக் கொண்டிருப்பவர்களிலே இங்குள்ளார். பிள்ளை திருநெறியூர் அரையர் அடியார் நிலாகின்ற வைகுந்தமோ வையமோ என்றிருக்கிறார் காண் என்று உரைப்பார். சுவாபதேசார்த்தம் என்ன சொல்றது? இத்தால் ஆழ்வார் இருக்கிற விருப்பை கண்டார்க்கு உபய விபூதியிலும் இவர் படி கொப்பில்லை என்று தோத்தும்படி இருக்கிறபடியை சொல்லுகிறது. நம்மாழ்வார் மாதிரி கொண்டவில்லை. அங்குள்ளார் நிரந்தர பகவத் அனுபவமாயிருப்பார்கள், இங்குள்ளார் இதர விஷயங்களிலே மண்டி இருப்பார்கள். இப்படி ஓய்யாபத்திராயிரே இருப்பது. இங்குள்ளாருக்கும் பெயரும் பெற்றவர், அங்குள்ளார் என்றும் சீரியரானவர். நிரந்தரமான பகவத் அனுபவம் என்றுக்கே உன்னமானார்களாலே தரிக்கும் என்றுக்கே இருக்கிறது. இரண்டு விபூதியிலும் கை கடங்காததாயிருக்கிறபடியை சொல்லுகிறது. இங்கிருந்தாகில் இரண்டிடத்திலும் மையம் கூடாது. என்ன சொல்றார்? ஆழ்வாருடைய ஞான விசேஷம் வியாவிருத்தமானது. அந்த விஷயத்தை சொல்லி நீங்கள் எந்த விலகத்தே பிரச்சனை பண்ணி உள்ள பிரச்சனை கேட்கப் போகிறார். அஸ்மிருதமானத்தாம் எதிரேகமத்தியமாம் லக்ஷ்மி வெல்ல மகரியத்தாம் வந்தே குருபரம்பராம்.